அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டுள்ளதை இந்த எண்கணிதம் மூலமாக விரிவித்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எல்லாம் அவனே துணை. வார்த்தை அடிப்படையில் சில வார்த்தைகளுக்கு எண்கணிதம் சொல்லி அதற்கு அதற்குரிய விதி எண்ணை சொல்லப்பட்டு வருகின்றேன். அதுதான் சாண பலன், அதுதான் விதி எண் என்று சொல்ல சொல்லக்கூடியது. மூன்று முடிச்சு, மூன்று முடிச்சுக்கு வந்து எண்கணிதம் ஒன்று ஆறு ஒன்று மூணு ஆறு ஒம்பது நாலு இதெல்லாம் கூட்டாக முப்பது முப்பது. அதோடைய விதி என்கிறது மூன்று. மூன்று முடிச்சுக்கு வந்து மூன்று மூன்றாவது விதி எண்ணை குறிப்பிட்டு வருகிறது. மூன்று முடிச்சு, மூணு முடிச்சுக்கு மூன்றே காட்டுகிறது. அப்போ மூன்று முடிச்சு மூன்றாம் இடத்து பலனாக இருப்பதால் நமக்கெல்லாம் ஏழாம் இடத்து பலன் பல பலனில் தான் நம்ம வந்து மூன்று முடிச்சு போடுகிறோம். ஆனால் மூன்று முடிச்சு மூன்று சாணத்தையும் கா மூன்றாவது விதி எண்ணை காட்டப்பட்டு வருகிறது. மூன்று முடிச்சுக்கும் மூன்று தான் விதி எண். முந்தானை முடிச்சுக்கு முந்தானை முடிச்சுக்கு வந்து எண்கணிதம் மூ மூணு அஞ்சு அஞ்சு நாலு மூணு ஆறு ஒம்பது நாலு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது மூன்று. முந்தானை முடிச்சு, முந்தானை முடிச்சுக்கும் விதி எண் நாலு மூன்று வருகிறது. அப்போ முந்தானை முடிச்சு ஒரு பெண் மாப்பிள்ளைக்கு தாலி கட்டிவிட்டால் உடனே அவர்களுடைய துண்டும் புடவையும் கட்டி மணமக்களை மணவரை அந்த மணவரையை சுற்றி வ வர சொல்லுவார்கள். அதுதான் முந்தானை முடிச்சு. மூன்று முடிச்சியும் முந்தான முடிச்சியும் விதி எண் மூன்றை குறிப்பிட்டு வருகிறது. அப்போ மூன்று முடிச்சுங்கிறது மணமக்கள் தாலி கட்டின உடனே மூணு முடிச்சு போட்டு அந்த அரசாணை சால்கரகம் கும்பம் எல்லாத்தையும் சுற்றி வர சொல்லுவோம். அதான் மூன்று முடிச்சு முந்தான முடிச்சுங்கிறது. முந்தான முடிச்சுக்கு மூணு மூன்று விதி எண் மூன்று வருகிறது. மூன்று முகம். அடுத்ததாக மூன்று முகத்துக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண் எண்கணிதம் ஒன்று ஆறு ஒன்று மூணு ஒன்று ஏழு அதெல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்கிறது ஒன்று. அப்போது மூன்று முகம், மூன்று முகத்தை வந்து விதி எண் ஒன்று தான் வருகிறது. அது சைக்கிளில் எப்படி பிரிவில் முன் சைக்கிளில் முன்பக்கம் பின்பக்கம் எப்படி பிரிவில் இருக்கிறதோ அதுபோல் வந்து ஏற்று இறக்கி அப்படி சுற்றி வரும்போது அதனுடைய சுற்றி சுற்றி இப்படி இப்படி லைனாக வருது. அப்போ வந்து முன் வீலுக்கு வந்து அதிக பெ பெருசாக இருக்கும் வீலு பிரிவில், பின்னால் பிரிவில் வந்து சின்னதாக இருக்கும். அதுபோல் வந்து வந்தது தான் இந்த மூன்று முகம். மூன்று முகத்தோட விதி என்கிறது ஒன்று. மூன்று முகம் வந்து ஒன்றாம் இடத்தில் வருகிறது பலன்கள். ஆனாலும் வந்து மூன்று முகம் என்றால் ரொம்ப சிறப்பானது அது. ஆனாலும் மூன்று முகம், மூன்று முகத்தோட விதி எண் மூ ஒன்று. அடுத்ததாக சில வார்த்தையை சொல்லி கொண்டு வருகின்றேன். செல்லு வந்து இது ஒரு மாதிரியாக காட்டுது.